Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 28வது வசனம், நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதிமான்களினுடைய நம்பிக்கை அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற ஒரு காரியம் என்னவென்றால் அவர் மேல் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கை. பாருங்களேன், எல்லா மனுஷர்களும் நம்பிக்கையில் இன்றைக்கு சோர்ந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பணத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள், பொருளின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள், மனிதர்களின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் ஒரு நீதிமான் யார் மேலே நம்பிக்கை வைப்பான், அல்லது ஒரு நீதிமானினுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஒரு நீதிமானினுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும். இன்னொரு வார்த்தையில் சொல்லுவேனே ஆனால், ஒரு நீதிமானினுடைய நம்பிக்கை கிறிஸ்து கொடுக்கிற காரியத்தின் மேல, கிறிஸ்துவின் மேல, நித்திய ஜீவனின் மேல, அதன் மேல நம்பிக்கை வைக்கிறதுனால அவனுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாய் மாறும். இந்த நாட்களில் நாம் நம்முடைய நம்பிக்கையிலே எப்படி இருக்கிறோம் என்பதில் நாம் ஆராய்ந்து பார்க்கணும். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, நீதிமானுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். பாருங்களேன், நோவா வாழ்ந்த நாட்களில் நோவா எத்தனையோ ஜனங்களுக்கு அவர் பிரசங்கம் பண்ணினார். ஆனால் ஜனங்கள் அந்த பிரசங்கத்தை கேட்டு அவர்கள் மனம் திரும்பவில்லை. ஆனால் நோவாவினுடைய நம்பிக்கை என்ன? கர்த்தர் சொல்லிவிட்டார், மழை வரப்போகிறது, உலகம் அழியப் போகிறது. அவன் கிறிஸ்துவின் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் அவன் நம்பிக்கை வைத்ததினாலே அந்த பேழையை கட்டும்படி கர்த்தர் அவனுக்கு கிருபை கொடுத்தார். அந்த தரிசனத்தை நிறைவேற்றும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். எஸ், எனக்கு அவர் மேல ஒரு நம்பிக்கை, அவர் நிச்சயம் வரப்போகிறார். இன்றைக்கும் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நீதிமானுடைய நம்பிக்கை என்ன? இந்த பூமியினுடைய சூழ்நிலை மாறப்போகிறது, கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார், அவர் சீக்கிரமாய் எனக்காக வரப்போகிறார், அவர் நித்திய ஜீவனை எனக்காக வைத்திருக்கிறார், எனக்கான ஒரு ஸ்தலத்தை வைத்திருக்கிறார், நிச்சயம் அழைத்து செல்ல வருவார் என்கிற ஒரு நம்பிக்கை. பூமியிலேயும் அவர் மேலே நம்பிக்கை, நித்திய ஜீவன் மேலே நம்பிக்கை. இந்த நம்பிக்கை ஒருவனுடைய வாழ்வில் மகிழ்ச்சியாக்கும். பாருங்களேன், மற்ற நம்பிக்கை கூட நிறைய நேரத்தில் நமக்குள்ள மகிழ்ச்சியை கொண்டு வர முடியாது. ஆனால் நீதிமானுடைய நம்பிக்கை, கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கை நம்மை மகிழ்ச்சியாக்கும். இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே உங்கள் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாய் மாற்றி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.